நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க போறோம்னு நினைச்சாலே அடி வயிற்றுலாம் கிளறுது. கிளறது மட்டும் கிடையாது, நாளைக்கு ஊருக்குள்ள தெரிஞ்சதுன்னா நம்ம சிண்டை பிடிச்சி ஆஞ்சு விடலாம் ஆஞ்சி அவ வீட்டுலயும். என்னடி இப்படி போயிட்டு இருக்கு வர வர நம்ம நிலைமை.
ஏக்கா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஒரு கொலை விளக்கையே ஏத்தி வைக்க போறோம். நீ என்னன்னா இப்படி பேசுற? பயமா இருக்க உனக்கு?
யாருக்கு? எனக்கு பாத்துக்க, எனக்கு நல்லா தான் இருக்கும் பயம். ஏட்டியே, நேத்து நாங்க தான் பயந்துட்டு விடாந்தோம், நீ ஆட்டி கோழி கறி கடையில இருந்து விடாந்த. டயான் அவ புருஷனை கூட்டு வருவான் தானே பயந்துட்டு விடாந்த. இப்போ என்னமோ உன்னெல்லாம் தில்லு மாரி பேசா பாட்டி சயா இவ. என்னமோ சாலியா சிரிச்சுக்கிட்டு போறோம். போற வழியில எந்த ராவு காலம் யமகண்டம் எதுவும் வராம நல்லபடியா போய் நல்லபடியா வந்தா போதும்க்கா. ஏதாவது எதுக்கு மோனையா பேசுறது எதுக்க வந்ததுன்னு வச்சுக்கா, அவ்வளவுதான். நம்ம பேச தெரியாத பேசி ஆளுக்காள் ஒரு பதில சொல்லி மாட்டிக்குவோம்க்கா. யாரும் வராத அளவுக்கு கடவுளை வேண்டிக்கிட்டு வாங்க போவோம். சீக்கிரம் போய் அவங்க நிப்பாங்க பாத்துக்காங்க. நேரம் போகுது, நீங்க இங்கேயே பேசி பேசி வளர்த்துறீங்க பாரு. அடி ஆமாட்டி, சையா சொல்ற மாதிரி எவ எதுக்கு வந்தாலும் எங்கிட்டி போறீங்கன்னு எவ்வளவு கேட்டுவிட்டான்னு வச்சுக்கா, மூணு பேரும் ஒரே பதில சொல்லணும் பாத்துக்கா. இல்லன்னு வச்சுக்கா அதோட முடிவு கட்டுவாளுவோ. இவ்வளவு எத்தோ ஒரு காரணத்துக்கு தான் போறாளுவோ, இவ்வளவு பின்னாடியே போய் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வருவோம்ன்ற வரைக்கும் ஆள் இருக்கட்டு இந்த ஊர்ல.
அத சொல்லு ஃபர்ஸ்ட். நீ சொன்ன மாதிரி. ஏக்கா, என்னத்தக்கா சொல்றது? யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா எங்கிட்டி போறீங்கன்னு கேட்டா?
ஐயா, என்னடி பக்குன்னு கேட்டுவிட்டாளா இவ? என்னடி பதில் சொல்றது? மூணு பேர் சேர்ந்த மாதிரி தாண்டி பதில் சொல்லணும். ஏக்கா, நீ எதுக்கு இப்ப பயப்படுற? உம்ம நாளும் நம்ம எல்லா இடமும் சுத்திக்கிட்டு தான் இருந்தோம், உம்ம நாளும் பயம் இல்லை. இன்னைக்கு இந்த விஷயத்துக்காக போறதுக்காக நம்ம மனசுக்குள்ள பயம் இருக்கு பாத்துக்க. அதனால நீங்க எல்லாம் முழிக்கிறீங்க. இப்போ என்ன ஒண்ணா, யாரும் எதுவும் கேட்டாங்கன்னா நம்ம ஒரு கடைக்கு போறோம், காய்கறி வாங்க போறோம், இல்ல ஒரு துணி வாங்க போறோம்னு சொல்லிவிடு. அதை விட்டுப்புட்டு என்னமோ லூசு மாரி பயந்துக்கிட்டு கிடக்குற. அடி வயிற்றுல இருந்தா கனம் இருந்தாதான்க்கா மேலே வரும். நீ என்ன பயந்துக்கிட்டு இருக்கிறியா?
என்னம்மா சொல்ற இந்த சயா? வாங்க சமாளிப்போம், என்னத்த பண்றது?
ஏண்டி சொல்லி, நீ சொல்றது கரெக்டு தான். நேரம் மரம் ஆகுது. அங்க அங்க நின்று நின்று 10 நிமிஷம் பேசிக்கிட்டு இருக்கிறதுல நேரம் ஆகுது. பொண்ணு மாப்பிள்ளை போய் நிப்பாங்க, வாங்க போவோம்.
பொங்கலை பொங்கலை வச்சு மஞ்சளை மஞ்சளை ஏடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமி இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி, பூ பூக்கும் மாசம் தை மாசம். ஓ ஓ ஓ ஓ.
ஏட்டிய, நீ பாட்டு பாடணும் லட்சணம். போட்டி முன்னாடி நடக்காம அதே இடத்துல நடந்துகிட்டு நிக்கிறாமா அவ.
என்ன பஞ்சவர்ணத்தக்கா சயா அக்கா சுள்ளி எல்லாம் வந்து நிற்கிறாங்க, எங்கே கிளம்பிட்டாங்க போல இருக்க. என்னான்னு கேட்போம். ஏக்கா ஏக்கா போகாதீங்க, நில்லு சத்தா, நான் வந்துடுறேன். ஐயோ இவளா? ஏக்கா அங்க பாருக்கா, இந்த சோதி போற வழியிலே தடுக்கிறா பாருக்கா, போவாதீங்க நில்லுங்கன்னு. இது சகுனமே சரியில்லையேக்கா. என்னமோ குள்ள கத்திரிக்காய் மாரி வந்து நின்றுக்கிட்டு போவாதீங்க போவாதீங்கன்னு வேக்கு வேக்கு உடியாறால நம்மக்கிட்ட என்னத்தை கேட்க வரா? ஏக்கா இது என்னக்கா இது?
ஏக்கா நில்லுங்க நில்லுங்க, இந்த வரேன் நில்லுங்க.
ஏட்டியா சோதியா, ஊருக்கு கிளம்புற என்ன டீமா வேக்கு வேக்குன்னு முடியாடுற, நில்லுங்க பாதிங்கன்றிய, என்ன டீ அபசகனமா? ஐயய்யா, முக்கியமா வேலையா வெளில கிளம்பிட்டு என்னடி இவ இப்படி தடுக்கிறாளா?
ஏக்கா கோச்சுக்காதக்கா, போவாதீங்கன்னு சொல்லக்கூடாது தான், தப்பு தான். நில்லுங்கன்னு அவசரத்தில் ஓடியாந்த வேகத்தில் நில்லுங்கன்னு சொல்லாத, போவாதீங்க போவாதீங்கன்னு புட்டான். நான் எதுவும் தடுத்தேன்னா உங்களுக்கு எதுவும் சகுன தடையாக இருக்காது பார்த்துக்குங்க. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, போகிற இடம் வெற்றி தான் வரும். ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான கதை கேட்கலான்னு தான் ஓடியாடுறேன். நில்லுங்க நில்லுங்க, என்னால் நடக்க முடியல, ஓடியாடுறேன் ஓடியாடுறேன்.
பின்ன கத்திரிக்காய்க்கு கால் முளைச்ச மாரி தம்மோண்டு கடந்துக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசுறா பாரு. போறவங்கள தடுத்துக்கிட்டு இது என்னக்கா வேலை? எனக்கெல்லாம் ஆத்திரமா வரும் பாத்துக்கா. அவகிட்ட ஒரு 2 வாரத்துக்கு மேலே நீ ஏதாவது பேசுன உன் மண்டையில இன்னைக்கு தேங்காய் உடைக்கிறது உடைக்கத்தான் பாத்துக்க நான்.
ஏண்டி சொல்லி, நம்ம கல்யாணத்துக்கு தானே போறோம். போகும்போது யாருக்கிட்டையும் சண்டை வாங்கக்கூடாது, ஒரு சச்சரவு இல்லாத போகணும் டி. மன நிம்மதியோட போய் கல்யாணம் பண்ணி வச்சாதாண்டி அவங்க நல்லா இருப்பாங்க. என்ன இம்மா ஆத்திரத்தை கொட்டுறாளம்மா இவ. செத்த கம்முனு இரு, அதிகமா பேச போறதில்ல பாத்துக்க. ரெண்டே வார்த்தை தான், ரெண்டு வார்த்தையில சொல்லி முடிச்சிடுறேன், கம்முனு இரு.
என்னமோ போ, நேரம் ஆகுது. நான் ஒரு பாட்டு பாடினதுக்கு என்னமோ என்ன அப்படி வஞ்சிங்க எல்லாம். இப்போ என்னமோ நின்றுக்கிட்டு கதை பேசுங்க, நான் போறேன் வேணாம்.
ஏட்டி கோவப்படாத டி சொல்லி, செத்த கம்முனு இரு. பெரியவங்க தான் சொல்றாங்களே கேளு.
ஏட்டி சோதி, உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்காட்டி? 3 பேர் கிளம்பி எங்கேயோ போறாளுவல, நம்ம போகல போகாதீங்க போகாதீங்கன்றம உனக்கு எதுவும் நவிசுவி இருக்காதட்டி? ஒரு சுதுமதி இல்லாத என்னட்டி இத்தனை வயசு கல்யாணம் ஆகி புள்ள பெத்துப்புட்ட, என்னடி உனக்கு இந்த வயசுல இந்த மாரி புத்தி இருக்குது?
ஏக்கா திட்டாதக்கா, இருக்கா சொல்லியக்கா இருங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தான் நான் ஓடியாந்தேன். இல்லைன்னா எனக்கு என்னன்னு நான் போயிருப்பேனே. சொல்ல கூட வானான்றீங்களா? என்னக்கா இருக்கா முக்கியமான விஷயம்?
முடிஞ்சது முடிஞ்சது கதை இன்னைக்கு இங்கே முடிஞ்சது போ. சொல்லு சீக்கிரமா, நேரம் ஆகுது, போற இடத்துக்கு நாங்கள் போகணும்.
ஏக்கா என்ன என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன வர வர உங்களை பற்றி ஊரில் ஏகப்பட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே, என்னதான் பண்ணுறீங்க நீங்கள்? நீங்கள் பட்டில செவனோன்னு 3 பேர் சுற்றுறீங்க. இதில் இந்த ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் ஒன்றுன்னா 10ன்னு ஊதி விட்றாள்வோக்கா உங்களை பற்றி. இந்த ஊரே சிரிப்பாக சிரித்து கிடக்கு பார்த்துக்குங்க உங்கள் பேரெல்லாம். ஏன்னா நேற்று வேற ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சாம, என்ன காட்சி?
ஏட்டி இது நாட்டி இது புது கதையா இருக்குதா? நேற்று நாங்க எங்கிட்டி போனோம், எங்கேயுமே போகல பத்துக்க. அவ அவ வீட்லயும் கோழி கறி வாங்கி குழம்பு வச்சு சோத்தாக்கி துண்ணுப்பிட்டு தூங்கிட்டு கிடந்தா மத்துக்க. இது என்னட்டி இது வேலை பொழப்பா இருக்குதா? ஐயய்ய கடவுளை, இதெல்லாம் என்னட்டி பெரிய கலப்பாடா இருக்குது டி. இந்த ஊர்ல ஒண்ணு பண்ண பத்தா சொல்லி விடுறாளுவோ, ஒண்ணு பண்ண வேணான்றாளுவோல டி. என்னடி இது அதுக்கட்டுல எவ்வளோ ஒண்ணு ஏதோ கிளப்பி விட்டுருக்குறாளுவோ டி இந்த ஊர்ல.
நீ ஒரு ஆளு. எனக்கு முக்கியமான ஆள் சொன்னாங்க. அது இருக்கட்டும், நேற்று என்ன ஒன்றுமே நடக்கலன்றிய, நடக்காமலா ஊர் ஃபுல்லாக பேசுது, சிரிப்பா சிரிக்குது போங்க.
ஏட்டியா சோதி, இன்னொரு வாட்டி சிரிப்பா சிரிக்குது சிரிப்பா சிரிக்கலன்னு சொல்லிட்டு இருந்த உன் வாயை அடிச்சு உடச்சிருவோம் பத்துக்க. சும்மா அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லிட்டு கிடக்குற, எனக்கு ஒரே ஆத்திரமா வருது பத்துக்க. சிரிப்பா சிரிக்கிறாங்களாம் சிரிப்பா, எங்க சிரிப்பா சிரிச்சு சீலை பண்ண பிடிச்சி கிடக்குறோம். என்னடி இவ பேசுறதெல்லாம் வில்லங்கமா பேசுறாளா? ஏதாவது கேட்கணும்னா கேளு, போறத இடத்த விட்டுப்புட்டு உன்கிட்ட நின்று கதை பேசிக்கிட்டு இருக்கிறோம். சுத்தி வளைக்கி பேசாம நேரா பேசிட்டி.
சரி சரி, கோச்சுக்காதக்கா சயாக்கா, கோச்சுக்காதீங்க. என்னன்னா சரி, நேற்று இங்கே மூணு பேரும் கோழி கடைக்கு போனீங்களே?
அட ஆமா போனோம், போய் கோழி ஆளுக்கு ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு நாங்க கிளம்பி வந்துட்டோமே, அதுக்கப்புறம் என்ன?
ஆ, அதுக்கப்புறம் தான் நடந்தது கேளு. இந்த டயானா வந்தாலாம், டயானா வந்து அவளுக்கும் உங்களுக்கும் பெரிய வாய் தகராறு ஆச்சான். உடனே டயானா புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு வந்து உங்கள் மூணு பேரையும் மிரட்டி கூப்பிட்டுக்கிட்டு போட்டாலாமே. ஐயய்ய, நீங்கள் எல்லாம் முட்டி போட்டிங்களாமே இந்த வயசில். ஊரெல்லாம் பரவி போய் கிடக்குது. ஏன் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியலையே? யாரும் சொல்லலையே உங்களுக்கு இது?
ஏக்கா இப்போ வர்ற கோவத்துக்கு இந்த சோதி மண்டையை உடச்சி உள்ள களிமண்ணை வச்சு மரத்தை நட்டு போடும் பார்த்துக்கா. ஏட்டி நேற்று என்ன நடந்தது? இல்லை எவரி உனக்கு இல்லாத கதையெல்லாம் சொல்லி விட்டுது? யார் அவ ஏதோ போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு எங்ககிட்ட வந்து சீனா போட்டா. நாங்கள் மூணு பேரும் ஒரு ஒரு கிலோ கோழிக்கறி வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி வாய் வச்சுக்காத டீ, கல்யாணம் ஆயிடுச்சு, ஒழுங்கா ஓடி போயிடு, இல்லைன்னா மழையை மாரி மானம் கட்டி போடுவேன்னு நாங்கள் சொல்லிவிட்டு அவளை துரத்தி விட்டோம். அதை இருங்கட்டி நீங்கள் சரியான பொம்பளைங்களா இருந்தால் இங்கே நில்லுங்கட்டி என் புருஷனை கூப்பிட்டு வரேன்ட்டு போனான். போனவ தான் நான் எங்கே வரவே இல்லை. நாங்கள் நின்று பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துவிட்டோம். எவட்டி இவ இல்லாததெல்லாம் புரட்டிகள்லாம் கிளப்பி விட்றவ. ஏக்கா எனக்கு இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் எவ்வளோ தேவலா சொல்லிவிட்டான்னு வச்சுக்க, ஏசுநாதரை சிலுவையில் அடைச்ச மாரி எவ சொல்கிறாளோ அவளே சிலுவையில் அடைச்சி விடுவோம் பார்த்துக்கா. சும்மா இல்லாத கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாள். இதெல்லாம் கேட்கக்குள்ள என்ன மாதிரி வயித்தெரிச்சலா இருக்கு, வயித்தெரிச்சலா.
ஆண்டி சோதி, நேற்று போய் கோழியை தாண்டி வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போனோம். என்னடி இதெல்லாம் வெறிய ஏத்துதுடி, வெறியில அழுவ வருது பாரு. எனக்கு ஆத்திரம் தான் வரும். இன்னைக்கு என்னமோ என்னால் தாங்க முடியல பத்துக்க. இல்லாத பொல்லாதெல்லாம் இந்த ஊருக்காரிவை சொல்ல சொல்லி எனக்கு ஒரே வெறி ஏறுது. வர வர நான் சைக்கோ கில்லரா ஆயிடுவேன் போல இருக்கு. கத்தி இடுப்புலயே சொருகிட்டு போய் எவ பேசுறாலும் சதக்கு சதக்குன்னு ஏத்துற பாரு நல்லா. என்னடி இது? நேற்று கோழி கறியை வாங்கிக்கிட்டு நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தோம். அவன் வந்து எங்ககிட்ட வம்படிச்சான். சரி போய் தொலைது, புதுசாக கல்யாணம் ஆயிருக்கலாம்னு சொல்லிவிட்டு அனுப்பி விட்டுவிட்டு நாங்களும் வந்துட்டோம். இது எவட்டி முட்டி வர போட்ட மாட்டேன் எங்களுக்கு. அதாண்டி எனக்கு தாங்க முடியல. அவ ஒரு ஆளு, அவ என்னதான் ஒரு போலீஸ்காரனை கட்டிக்கிட்டாலும் அம்மா பயமாட்டி எங்களுக்கு. அவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி நாங்கள் முட்டி போடுவோம் மாட்டி. இது என்னட்டி இது ஸ்கூலு புள்ளியோ கதெல்லாம் சொல்கிறாள் இந்த ஊர்ல. சி வெக்க கேடா இருக்குட்டி.
ஏக்கா என்னக்கா இது நடக்குது இங்க? அட கடவுளே, உங்களை பற்றி இப்படியெல்லாம் தப்பு தப்பாக பேசி அனுப்பி விட்ருக்குறாங்களே. இதெல்லாம் எப்படி தான் நீங்கள் சகிச்சுக்கிறீங்களோ தெரியல. நானாக இருந்தா ஒரு கத்தி எடுத்து நீ சொன்ன மாதிரி சைக்கோ கில்லராக தான் ஆகணும் இந்த ஊரில் இருக்கிற செருக்கி பயலுவலுக்கு. கருமம் கருமம். சரி சரி, என்னம்மா என் பிள்ளைக்கு ஸ்கூலில் மிஸ்ஸு கூப்பிட்டாங்களாம் பேரண்ட்ஸ் மீட்டிங்ன்ட்டு. நான் கிளம்பிட்டேன்க்கா, போயிட்டு வரேன். எதையும் மனசில் வச்சுக்காத. குழுக்கு வரும்போது உங்களை பார்த்து பேசுகிறோம். அரைகுறையாக தான் பேச முடியுது, இன்னும் நிறையா இருக்குதுக்கா அதான் சொல்கிறதுக்கு. நேரம் ஆகுது, என் பிள்ளைய அப்புறம் திட்டுவாங்க உங்கள் அம்மா எங்கன்னு சொல்லிவிட்டு நான் கிளம்புறேன்க்கா.
ஏட்டி சொல்றதையும் சொல்ல வந்துவிட்டு என்னட்டி பாதியில விட்டுட்டு போற? மீதி என்ன கதட்டி சொல்லுட்டி.
ஏக்கா இருக்கா, பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு. என் புள்ளைய அப்புறம் திட்டுவாங்க அங்கே டீச்சர் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. நான் போயிட்டு சாயங்காலமாக கூட உங்கள் வீட்டுக்கு வரேன். என்ன இப்போ உடுக்கா, நான் வரேன்.
ஏட்டி என் மனசே கெடுத்து விட்டு போறாட்டி இந்த சோதி. இவகிட்ட கதை கேட்டது தப்பு. நீ சொன்ன மாதிரி பாதி கதையை சொல்லிவிட்டு மீதி கதையை எடுத்துக்கிட்டு போறா பாருட்டி. சாயங்காலம் வர வரான்றா. இப்போ எனக்கு மனசே இல்லை பாரு, ஒரு வேலையும் ஓடாது. என்னடி இது இப்படி நடக்குதே? எல்லாம் ஊர்க்காரியெல்லாம் நம்மள ஒதுக்கிட்டாலோ பாரு கிட்டி செய்யா. என்னடி பண்றது இப்போ? ஏக்கா நான் தான் கேட்கறேன், இந்த ஊர்ல இருக்கவெல்லாம் பெரிய விஐபியா சொல்லு பாப்பான். என்னமோ இவ்வளோ பெரிய ஆளுன்ட்டு நீ என்னமோ கேட்டுட்டு கிடக்குற. சும்மா வாய முடிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு போக வேண்டியதான் நம்ம. பின்னாடி பேசுறவ என்னைக்கு நெஞ்சு நிமித்திட்டு முன்னாடி வந்து பேச சொல்லு பார்ப்போம். பேச மாட்டாளோ அவளும் சொல்லிவிட்டா. அவ அவ பின்னாடி பேசுதா லாய்க்கு. அது உண்மையை வந்து பின்னாடி அவளும் பேச மாட்டா. உண்மையை நேருக்கு நேரத்தான் கேட்பா. இவ்வளோலாம் பெரிய பேசுறவளுவா. அதனால இவ்வளோ பட்டில பேசிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம போக வேண்டிய இடத்த போவோம்க்கா. அந்த பொண்ணும் பையனும் பாவம் நிற்பாங்க, வா போவோம்.
நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேனே, உங்களுக்குலாம் மண்டையில் மசாலா இருக்கா என்னதான் இருக்கு? ஐயோ கடவுளை, இவகிட்ட பேசினாலே இவ குழப்பி விட்டு போயிடுவா. வாக்கா போவோம், பஸ்ஸை விட்டு விடுவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, மீறி பேசிக்கிட்டு இருக்கிற 10 நிமிஷமா. என்னத்தை சொல்றது உங்ககிட்ட?
சரி போட்டி, உன் பேச்ச கேட்காம அவகிட்ட பேசின்னு தப்பு தான். போ போ, நேரம் ஆயிடுச்சு போ. ஏட்டிய என்னட்டி இங்க முனியாமா கேள்வி உட்காந்துருக்கிறாள? எதுவும் கேப்பாளட்டி நம்மள்ட்ட? அதான்க்கா நானும் யோசிக்கிறேன், இந்த பொம்பளை கூப்பிடாத இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூப்பிட்டதுன்னு வச்சுக்கா, நம்ம என்ன உண்மையை சொல்ல போறோம்? போற இடம் இங்க அங்கன்னு ஏதோ ஒரு பொய்யை சொல்லிவிட்டு தானே போக போறோம். அது சரி, அது ஏதாவது நோண்டி நோண்டி கேட்டதுன்னா ஒன்றும் சொல்லாதீங்க, ஒரே பதில சொல்லுங்க. அப்படி எதுவும் கேட்கல உண்மை அது ஏதாவது சொல்ல வந்ததுன்னா கமுக்கமா கேட்டுக்கிட்டு போயிருவோம்க்கா. நேரம் ஆயிடுச்சுக்கா. ஆமா ஆமா, கரெக்டு தான் நீ சொல்றது.
ஆமாம், இந்த மாதிரி இங்கே பேசுங்க, அப்புறம் சொதப்பி விட்டுருங்க.
யார் அது? ஏட்டி என் மருமோளா, என் பஞ்சவர்ணம் என்ன கட்டி எங்கிட்டி கிளம்பி விட்டீங்க? காலையில கிளம்பிட்டாலுமா பட்டறைக்கெல்லாம். ஏன்டி உங்க வீட்டுலலாம் வேலை இல்லையாட்டி? உன் மாமியார் வர சொல்றதுக்கு தகுந்த மாதிரி தான் நீ நடந்துக்கிற. என்னட்டி எங்கேயும் கடைக்கு கடைக்கு போறீங்களா மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
கண்டுபிடிச்சிட்டாட்டி. இவகிட்ட போய் நம்ம என்னத்த சமாளிக்க போறோமோ தெரியல. வாங்கட்டி.
ஏட்டி என்ன ஆச்சு? கூப்பிட்டதுக்கு அப்புறம் உடனே மூஞ்செல்லாம் தொங்கிடுச்சு. ஏட்டி உன் மாமியார் மொட்டை எதுவும் பண்ணி விட்டாளாட்டி? என்னடி ஆச்சு? என்னடி எல்லாம் ஒரே மாதிரி அதிர்ச்சி போய் நிற்கிறீங்களா?
அட ஒண்ணும் இல்ல அத்தை, என்ன ஆச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா தானே இருக்கிறேன் நானு.
ஆ அதான் அகட்டு அழகு மகட்டுல தெரியுறாட்டி. சரி சரி, எங்கட்டி போறீங்க?
அது அந்த புதுக்கோட்டை சந்தைக்கு ஆலங்குடிக்கு போயிட்டு வரோம்.
ஐயோ அக்கா, காய்கறிலாம் வாங்கிட்டு வரலாம்ட்டு.
வேற கதையை சொல்லிவிட்டியே, கொடுமை கொடுமை போ.
ஏட்டி, என்ன ரெண்டு பேரும் வேற வேற கதையை சொல்லிவிட்டீங்களே? கேள்வி ஒரு வித்தியாசமா பாக்குது உங்களை. அட கொடுமைய.
ஏட்டி என்னட்டி ஆளுக்கு ஆளு ஒரு ஒரு இடத்துக்கு போறேன்றீங்களா? என்ன இது நம்புற மாதிரி இல்லையா? நீ என்னென்ன ஆலங்குடி சண்டைன்றா, நீ என்னென்ன புதுக்கோட்டை மார்க்கெட்டுன்றீங்க? என்னட்டி காலைல எதுவும் விவகாரமா எதுவும் செயல் செய்ய போறீங்களா என்னன்னு தெரியலையம்மா.
அட அத்தை, நீங்க ஒரு ஆளு. நாங்க வர வழியில பேசிக்கிட்டு வந்தோம். இவ புதுக்கோட்டை சந்தைக்கே போலான்னு முடிவுல ஒத்த அர்த்தத்துல நிக்கிறா. நான் ஏன்டி அம்மா தூரம் போகணும், இங்க பக்கத்துல ஆலங்குடி கிட்ட தானே, அங்கேயே போய் வாங்கிட்டு வந்துரும் டி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குது. அதை தான் அவ சொல்லிவிட்டா, நான் இதை சொல்லிவிட்டேன். இதுல என்ன அத்தை இருக்குது? நாங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? பொய் சொல்ற மாதிரியா தெரியுது? எங்க அத்தை வேணா பொய் சொல்லுவாங்க, நாங்களாம் ஏன் அத்தை பொய் சொல்ல போறோம்?
ஏட்டி அட சொன்னியே அது கரெக்டு டி, 100க்கு 100 உண்மை டி. உன் மாமியாக்காரி ஊரெல்லாம் போய் சொல்லி புழுவிக்கிட்டு கிடப்பா. நீ அப்படி கிடையாது. கோவம் வந்தால் நல்லா வெடுக்குன்னு பேசுகிற, என்ன உண்மையோ நியாயமா அதை பேசுகிற. அதாண்டி உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. சரி அது கிடக்கட்டும். இந்த ஊருக்குள்ள புதுசாக ஒரு கதை பேசுகிறாள் உண்மையாட்டி? யாட்டி உங்களை பற்றி தாண்டி அடிக்கடி புரளி வந்துக்கிட்டே இருக்குது. உன் மாமியா காதுக்கு போயிடுச்சா என்ன? அவள் காதுக்கு பூண்டா ஒன்றும் சும்மாவே விட மாட்டாளம்மா. என்னதான் அப்படி டெய்லிக்கும் பேசிட்டே கிடக்குறாள். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டுலயே இருக்க மாட்டேங்கிறீங்க, எங்கெங்கேயோ போயிட்டு வந்துக்கிட்டு கிடக்குறீங்க டி. வீட்டில் அடங்கி ஒடுங்கி இருங்கட்டி. அப்புறம் இந்த பொருள் எல்லாம் போகும், நம்ம மேலே உள்ள பழி கரெல்லாம் தீரும்.
அட கொடுமைய அக்கா, இன்னைக்கு நம்மள கல்யாணத்துக்கு இவ்வளோ போகவே விட மாட்டாளோ இருக்கு. முதல்ல அவ தடுங்கினா அந்த மாடு சோதி, இப்போ இந்த பொம்பளை தடுங்கிட்டு நிற்கிறா. இப்போ இவ சொல்கிற கதை நமக்கு ரொம்ப முக்கியமா? எதையும் நீ பயந்துக்கிட்டு கேட்டுட்டு கிடக்காத. அங்கே ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு கிடக்குறாங்க, வாக்கா போவோம். அப்புறம் போலீஸ்காரங்க பிடிச்சி நம்மளை கேள்வி கேட்க போகிறாங்க. என்னம்மா உங்களை நம்பி நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தால் நீங்கள் ஆளையே காணும் தேளையும் காணும்னு சொல்லி திட்ட போகிறாங்க. அக்கா வாக்கா போவோம், சாயங்காலம் கூட வந்து கேட்டுக்கலாம் வா.
ஏட்டி அவ ஏதோ சொல்றாட்டி, முக்கியமான கதையாட்டுக்குட்டி, கேட்டுட்டு போவோம் டி.
இப்போ என்ன கொலகாரியாக பார்க்காம நீங்கள் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒழுங்கு மரியாதை கிளம்பி வாங்க, சும்மா ஆத்தத்தை கிளப்பிக்கிட்டு.
ஏட்டி இவன் நாய் குலைக்கிற மாதிரி குலைக்கிறாட்டி சாயா, வாட்டி போவோம். சாயங்காலம் வந்து இந்த பொம்பளை கிட்ட பேசிக்குவோம். பஸ் உள்ள போயிருக்கு, வரத்துக்குள்ள நாங்க கிளம்பணும். நாங்க சாயங்காலம் வந்து பேசுறோம், பேசுறதுக்கு நேரம் இல்லத்த, வரோம், எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆட என்னடி இது, உம்மா அவசர அவசரமாக ஓடுறாள்? என்னன்னு தெரியலையே, என்ன மர்மமாக இருக்குமோ தெரியலையே. அது கிடக்கு கத்திரிக்காய் காய்ச்சா கடத்தருக்கு வந்து தான் ஆகணும் ஒரு நாளைக்கு, அப்போ பார்த்துக்குவான்.